ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உன்னை அறிவான பொருளே பரிவாகவே நான் அனந்தந்தரம் சரவணபவா என்று சொல்லியோ பாங்கு மிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதும் ஏனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பாசல் குமரா குகா சண்முகா கோலாகலா வெற்றிவேலா எமக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. மறுமலர் குழல் அழகா தேவகுஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே.
அரோகரா.
ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உன்னை அறிவான பொருளே பரிவாகவே நான் அனந்தந்தரம் சரவணபவா என்று சொல்லியோ பாங்கு மிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதும்.